KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10/2/2024 இன்றைக்கி அழகான ஒரு அட்டைக்கண் போல் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்று விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. வீடியோவில் முதலாவது இருக்கிறது நல்ல காரி இல்லைங்க, நல்ல பிளாக்கில் வரக்கூடிய நல்ல வட இந்திய மாட்டுக்கு தெளிவான வட இந்திய காளைக்கிணை சேர்க்கப்பட்டு காரி மாட்டில் பிறந்த நல்ல ஜெய்சண்டிக்காக இருக்கக்கூடிய நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல திமிழ் ஏத்தத்துலேயும் ரட்ட திமிழ் அமைப்பு, நடுமுதுகு தொங்கல் இல்லாமல் நல்ல குதிரை குட்டியாட்டம் நல்ல ஹெவி சைஸில் வரக்கூடிய தெளிவான கைகால் ஊக்கமான வட இந்திய காரி கிடாரி கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு நம்ம சுழி பார்த்து வாங்குவோமோ, விற்பனை பதிவு போடுவோமோ அதே மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமுங்க. தெரிஞ்ச இடத்துல ஒரு நண்பர்கிட்ட நல்ல மாட்டுக்கு பிறந்த கன்று இருந்ததுங்க. நம்ம அதிகபட்சம் வட இந்திய கிடாரி கன்றுகள் இந்த மாதிரி தரமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்றுகள் வாங்குறதுக்கு நண்பர்கள் அதிக அளவில் தயாராக இருக்கிறீங்க. நிறைய கேட்டுட்டு இருக்கிறங்காட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கண்ணை கொண்டு வந்திருக்கிறாங்க. மாடு ஒரு குதிரைக்குட்டி என்ன சைஸில் இருக்கும், நல்ல ஒரு அழகு லட்சணம்ங்க. கிருக்கு வட இந்திய மாட்டுக்கு கிரு காரியில் வந்து பிறந்த நல்ல காரி மாட்டோட பால் வர்க்கமான மாட்டோட கண்ணுங்க. மடிகாம்பு நல்லா மல்லிகை பூ மாதிரி அள்ளி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. புறமாடு ஏற்றம், அந்த வால் சன்னம், கைகால் ஊக்கம் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட தாய் வந்து நம்ம வடக்கிருந்து, அதாவது வந்து நார்த்துலேருந்து 2 ஈத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூடயும் வந்து ஒரு காளையும் வாங்கிட்டு வந்ததுனால வந்து இணை சேர்க்கப்பட்டு பிறந்திருக்குதுங்க. நல்ல கை பழக்கத்தில் நல்ல ஒரு தெளிவான இடத்துல நல்ல பால் குடித்து தரமாக வளர்ந்த தெளிவான கிடாரி கண்ணுங்க. இந்த கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும், நல்ல லட்சணத்தில் இருக்குங்க. வட இந்திய மாடுனாலும் கிர் மாட்டுக்கு பிறந்திருந்தாலும் கிர் கிடாரி கண்ணு நல்ல காரியில் நல்ல ஒரு முக லட்சணத்தோடு வேணும், நல்ல பால் வர்க்கமான வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிற நண்பர்கள் தாராளமாக கொண்டு போய் வளர்த்துங்க. தலையத்திலேயே வந்து தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் 7 லிட்டர் கறக்கிற அளவுக்கு நல்ல கறவை திறன் வாய்ந்த கன்று. இப்போது ரெண்டாவது ஈத்துலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிக எந்த அளவுக்கு அந்த மாடு கறக்குமோ நல்ல முறையாக கறந்துட்டுருக்காங்க. இந்த கன்றும் நல்லா ஒரு காளைக்கிணை சேர்க்கப்பட்டு பிறந்த கன்றுங்க. அதனால தான் நம்ம அந்த ப்ரீடு வந்து நம்ம எடுத்துருக்க முடியுது. இன்னும் கொம்பே வந்து பார்த்திங்கன்னா முட்டில் கண்ணுக்கு வந்து வயது ஒரு 9 மாதம் டு 10 மாதம் இருக்குங்க. நல்ல முரட்டு சைஸான மாடாக வருங்க. கறவையிலையும் நல்லா ஒரு தெளிவான ஹை கிளாஸ் கறவையில் வரக்கூடிய தெளிவான கன்றுங்க. ரட்டத்தைமல் அமைப்பு குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. மற்றபடி இந்த மாட்டை பற்றி நம்ம வர்ணித்து சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இதில் இல்லைங்க. கண்ணை பார்க்குறவங்களுக்கும் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் அதோட பிரீடு குவாலிட்டி கண்டிப்பாக தெரியும். இந்த 10 மாதமான கிர் கிடாரி கன்று, காரி கன்று, நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கொண்டு வந்து கொடுத்துருவோமுங்க. இதுபோல் கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் நம்ம தேடி போய் வாங்குறது இல்லைங்க. நம்ம போகிற இடம் வர்ற இடத்துல நல்ல மாட்டுக்கு நல்ல குவாலிட்டி அதாவது இருந்து நம்ம காதுக்கு நம்ம தகவலுக்கு வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்து போட்டு விற்பனை பதிவை நம்ம செஞ்சு கொடுக்குறோமுங்க. டெய்லியும் வந்து வட இந்திய கன்றுகள் போடுறதுக்கு நம்ம அதை தேடி போய் நம்ம வாங்குறது இல்லைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரக்கூடிய கன்றுகளை ஏதோ ஒரு நல்ல கன்னாக கண்டிப்பாக கொண்டு வருவோம். நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் நம்ம ரெண்டாவது பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ரெட்டைக்கண் போல் இருக்கக்கூடிய ஒரே மாட்டுக்கு பிறந்திருந்தால் கண்ணுகள் வந்து எந்த அளவுக்கு நல்லா ஒப்பனையாக வருமோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. திமிழ் ரெண்டுமே ரெட்டை திமிழ் அமைப்பு, சுழி சுத்தமாக இருக்குங்க. வால் இறக்கம் தெளிவாக இருக்கும், தொப்புள் கொடை இறக்கம் இருக்காது. தாடை ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்தாடையில் நல்லா புறமாடு ஏற்றம், வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான இரட்டை கன்று போல் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. காங்கேயம் என மயிலை காளை கன்றுகள். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வரலாமுங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா வர நண்பர்கள் நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு பேருந்து நிலையம் வழித்தடம் எல்லாமே தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்ட்டு நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. இந்த கன்று ரெண்டும் நல்லா கைகால் சுத்தமுங்க. நல்லா நடக்கிறதுல தோரணையாக நல்லா தாடக்குடி இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் 4 கொம்புகள் ஒரே மாதிரி நல்ல முக லட்சணத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள். வயது ஒரு 9 மாதம் டு 10 மாதத்துக்கு உள்ளார தான் இருக்குமுங்க. சரிங்க, ஒரு 8 டு 9 மாதம் தான் இருக்குமுங்க. ரெண்டு கன்றும் ஒப்பனையாக இருக்குது, நல்ல கைகால் சுத்தத்தோடு இருக்குது. கொண்டு போய் மேய்க்க விரும்புகிறவங்க, வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பின்பு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரிங்க, நேரில் வராமல் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் கொடுத்தாலும் சரி, ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இல்லை நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காளைக்கன்றுகள் மாடுகள் வளர்த்தக்கூடிய நண்பர்கள் பெரியவங்க யாராவது கூட்டிகிட்டு வந்து தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோவை பார்த்து அட்வான்ஸ் பண்ணுறவங்க நீங்கள் அவசரப்பட்டு பண்ணிவிட்டு அப்புறம் எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க. கண்ணு ரெண்டும் குறை எதுவும் இல்லைங்க. குறைபழுதுகள் கழிப்பு சுழிகள் கிடையாது. இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் சுழிகள் தெளிவாக இருக்குங்க. ரெண்டு லட்சணத்தில் நல்ல ஒரு லட்சணமாக இருக்குங்க. அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்ல ஒரு ஜோடியில் மயிலை காலக்கன்று தேடிட்டு இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல ஃபார்ம் இருக்குதுங்க. நேரில் வர மாதிரி இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. நேற்று வரைக்கும் பதிவு போடுற கன்றுகள் எல்லாம் விற்பனை ஆயிடுச்சுங்க. நம்ம போடக்கூடிய மாடுகள் கன்றுகளில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், நம்ம பதிவில் ஏதாவது சொல்ல தவறு இருந்தாலும், உங்களுக்கு ஏதாவது அதில் சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு தெளிவுபடுத்தி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கும்பகோணம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதுரை, திருநெல்வேலி, அருப்புக்கோட்டை, கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோமுங்க. அதுபோக உங்களுக்கு தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஆம்பூர், வேலூர், திருவண்ணாமலை, செய்யாறு எல்லா பகுதியிலிருந்தும் வந்து பார்த்துட்டிங்கன்னா விழுப்புரம், சென்னை வரைக்கும் அதிக அளவில் மாடுகள் கன்றுகள் வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல முறையாக வளர்த்தி இந்த ஒரு ஜோடி காளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல் போடும் தருவாயில் காயடிச்சு காது வாட்டி நல்ல ஒரு வேலை பழக்கி கொடுத்தீங்கனாலும் ஒரு நல்ல மரியாதையான விலைக்கு விற்குங்க. அதே போக வேலை பழக்கம் இல்லைனாலும் பல் போடுறதுக்கு முன்னாடி நல்ல கொழு கொழு நல்லா ஜெய்ஜெண்டிக்காக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா நம்மளே வந்து வாங்கிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு நம்ம கொடுக்குறோமுங்க. கன்றுகள் வாங்கிட்டு போகும்போது ஆர்வத்தில் வாங்கிட்டு நல்ல முறையாக உங்களுக்கு வளர்த்தலைன்னா அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கன்றுகள் இளைச்சி போயிருங்க. இளைச்சிட்டா நீங்கள் வாங்குகிற பணத்தில் நீங்கள் பாதி பணம் கூட எங்கே கொண்டு போய் விற்றீங்கனாலும் பண்ண முடியாது. அதனால் வந்து நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்குங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. இதனால் இந்த அளவுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா நல்ல முறை நிறைய வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. திருப்பி நம்மகிட்டயே வந்து நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சுருக்கிறாங்க. நம்மகிட்டே செய்யலைனாலும் எங்கேயாவது இருக்கக்கூடிய அவங்க ஊரில் இருக்கிற சந்தைகளில் கொண்டு போய் விற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலையிலையும் பார்த்திங்கன்னா நல்ல முறையாக வளர்த்து விற்கிறவங்க விற்கிறாங்க. ஒரு சில நண்பர்கள் ஒரு 6 மாதம் ஒரு வருடம் கழித்து அதோடைய நம்மகிட்ட வாங்கிட்டு போனால் கன்றுகள் மாடுகளுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்புகிறாங்க. நம்ம பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா பாவமாக இருக்குது, கொம்புகள் மட்டும் வளர்ந்துருக்குங்க, கன்று வந்து இளைச்சி போயிடும், நல்லா பராமரிக்க தெரியாது, ஏதோ ரெண்டு வைக்கோலை போட்டுக்கிட்டு பராமரிப்பு தெரியாமல் வந்து நிறைய விட்டுறாங்க. அதனால் வந்து நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு சொல்லிக்கிறோமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள், காளை கன்றுகள் அதிக அளவில் நம்ம கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையில் வாங்குறவங்களுக்கும் வசதியாக நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை வருதோ அதில் வந்து பாதி வாடகை மட்டும் நீங்கள் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது வரைக்கும் எல்லா ஊர்களுக்குமே நம்ம 2 நாள் 3 நாள் நம்ம இடத்துல வச்சுருந்து விற்பனையானதுலேருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், உடுமலை இந்த ஏரியாக்களுக்கும் இந்த தாராபுரம் பகுதிக்கும் பண்ணுறோமுங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த லைனுக்கும் நம்ம பண்ணுறோம். இந்த தெற்கே எடுத்துட்டிங்க அப்படின்ட்டா மதுரை, தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, கன்னியாகுமரி இது எல்லா ஏரியாவுக்கும் பண்ணுறோமுங்க. வடக்கே வந்து சேலம், ஆம்பூர், கிருஷ்ணகிரி, ஒசூர், திருவண்ணாமலை, செய்யாறு, விழுப்புரம், சென்னை வரைக்கும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் பாண்டிச்சேரி வரைக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோங்க. அதிக அளவில் வந்து காளைக்கன்றுகள் நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிற நண்பர்களும் வெளியூர்லேருந்து ஒரு டைம் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபோன்லேயே வந்து அட்வான்ஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லா ஊர்களுக்கும் கன்றுகள் மாடுகள் டெலிவரி ஏற்றி கொடுத்துட்ருக்குறோமுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லியும் வீடியோ பதிவுகள் வருங்க. நாளைக்கும் வீடியோ பதிவில் நாளை இந்த கன்றுகள் லம்பாடி கன்றுகளோடு வருகிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.